பொது சிவில் சட்டம் கொண்டு வாங்க, கொண்டு வராமல் போங்க. பொது சிவில் சட்டத்தை பயன்பாட்டுக்கு கொண்டாந்து விடுங்க, விடாமல் போங்க. இல்லை பொது சிவில் சட்டத்தை ரத்து பண்ணுங்க, ரத்து பண்ணாமல் போங்க. ஆனால் சிவில் சட்டத்துக்கு முன்னாடி இந்த கிரிமினல் சட்டம்னு ஒன்று இருக்கு, பொது கிரிமினல் சட்டம். அது எல்லாருக்கும் முதல்ல பொதுவாக இருக்கான்னு பாருங்க. சிவில் சட்டம் முக்கியமா இல்லை கிரிமினல் சட்டம் முக்கியமா? எது இப்போதைக்கு ரொம்ப முக்கியம்? பொது சிவில் சட்டம். இதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, இதெல்லாம் வராதுடா, ஏகப்பட்ட குழப்படி இருக்கிறா உள்ள, இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமாக பல பேருக்கு பிரச்சனை ஆமாப்பா அப்படின்னு சொன்ன நேரத்தில் திடீர்னு இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு uttarakhand பொது சிவில் சட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதாவது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம் இன்னையிலேருந்து. ஏன்னா நாளைக்கு ஐயா இருபத்தி எட்டாம் தேதி uttarakhand போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷன்ல uttarakhand one of the most important வாக்குறுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டம். பாசக ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டம் கண்டிப்பாக uttarakhand நாங்கள் கொண்டு வந்துடுவோம். அந்த வாக்குறுதியை இப்போ நிறைவேற்றுறதுக்கு, அது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக மட்டுமே uttarakhand இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அப்படிதான் அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த பொது சிவில் சட்டம் உண்மையிலே ஆபத்தா ஆபத்து இல்லையா, யாருக்கு பிரச்சனை யாருக்கு சாதகம், அதை பற்றியெல்லாம் டிஸ்கஷனுக்கே போகக்கூடாது. உண்மையிலேயே ஒத்துக்கணும். நாடு எது பண்ணாலும் நமக்கு நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்கணும். எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு தான் இந்த பிரச்சனை, இந்த ucc இருக்கு இல்லையா, யூனிஃபார்ம் சிவில் கோடு, இல்லைன்னா சிசிசின்னு வச்சுக்கலாம், காமன் சிவில் கோடு, அவங்களுக்கு தான் இது பிரச்சனை. இல்லைன்னா சில நேரங்களில் கிறிஸ்துவர்களுக்கு பிரச்சனை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இது உண்மையிலேயே யாருக்கு பிரச்சனை? இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனையா, கிறிஸ்துவர்களுக்கு பிரச்சனையா, இல்லை இந்துக்களுக்கு பிரச்சனையா, இல்லை பௌத்தர்களுக்கு பிரச்சனையா, சமணர்களுக்கு பிரச்சனையா, சீக்கியர்களுக்கு பிரச்சனையா, ஊட்டியில ஒரு ஓரமாக உட்கார்ந்துருக்காங்களே படுகாசு அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்றது நடைமுறைக்கு வரும்போது தான் தெரியும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப டீப்பாக தெரியல அப்படின்னாலும் மேலோட்டம் அப்படியே அள்ளி போட்டுக்குவோம்ல சில விஷயம். அதில் நமக்கு தெரிஞ்சது ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமையை நம்ம பாதுகாக்கணும். அவனுக்கு தனி மனித உரிமை ஒவ்வொன்றும் வந்து இருக்கணும், அவனுக்கு சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்றது நம்ம கவர்மெண்ட் ரூல். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு எந்த ஒரு மதத்துக்கும் அதை கட்டுப்படுத்துகிற சக்தி யாருக்கும் கிடையாது. இதைத்தான் நீ செய்யணும், இதை நீ செய்யக்கூடாது அப்படின்ற அந்த அவனோட மத நம்பிக்கைக்குள்ள போகக்கூடாதுன்றது ஒரு இந்திய சட்டம்.
இது அத்தனையும் பேஸ் அடித்து உடைச்சு, அதாவது எவ்வளோ பேர் இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் அத்தனை பேரும் இந்த சிவில் அந்த சர்வீஸ் கோட் இருக்கு இல்லையா, அந்த பொது சிவில் சட்டம், பொது உரிமையியல் சட்டம் அப்படி வச்சுக்கலாம். இதுக்குள்ள வந்து அத்தனை பேரும் அடக்கம். நீ யாரா வேணாலும் இரு, எதுவாக வேணாலும் இரு, உன் நம்பிக்கை என்னவா வேணாலும் இருக்கட்டும், நீ யாரை வேணாலும் ஃபாலோ பண்ணு, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். அதுதான் இப்போ ஜென்ரலாக அதோட கான்செப்ட் என்னென்னா, வீட்டில் சமைக்கிறாங்கன்னு வைங்களேன், திட்டுவாங்க, எல்லாம் தனித்தனியாக வந்து சாப்பிட்டு போவாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பரிமாறுற மாதிரி இருக்கும். அம்மா கடுப்பா என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஒரு தடவை, உங்கள் அப்பனுக்கு ஒரு தடவை, உன் தம்பிக்கு ஒரு தடவை, உங்கள் அக்காளுக்கு ஒரு தடவை, என்னால் உட்காந்து போட முடியாது. ஆ என்ன பண்ணுங்க, ஒட்டு மொத்தமாக பேசி ஒரு டைமை செட் பண்ணிவிட்டு ஒரேடியாக வாங்க, ஒரு ஸ்ட்ரெச்சில் நான் பரிமாறிட்டு போயிடுறேன். இப்போ அதுதான் நாட்டோட, இதுக்கு இவங்க என்ன காரணம் சொன்னாலும் பரவாயில்ல, நாட்டோட நிர்வாகத்தை எங்களால் நடத்த முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த யூனிஃபார்ம் சிவில் சர்வீஸ் வச்சு சிவில் கோடை கொண்டு வந்ததுக்கப்புறம் நாட்டோட நிர்வாகம் அப்படியே நட்டுக்கிட்டு நிற்கும், பறக்கும், உலகளாவிய அளவில் பறக்கும். அப்படி தானே? இல்லைப்பா அவங்க அப்படி தப்பா சொல்கிறாங்க. இப்போது ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தனி இதெல்லாம் இருக்குது. இப்போ சீக்கியர்கள் போனால் டர்பன் வச்சுருப்பான். பஞ்சாபில் சிங்கு போனீங்கன்னா கொன்னே விடுவாங்க கையை வச்சுன்னா. சீக்கியர்களுக்கு கத்தி வச்சுருப்பாங்க, அது அவங்களோட பழக்கம், அது அவங்களோட அந்த வழக்கம், பழக்கன்றதை விட வழக்கம், பாரம்பரியம் வழக்கம். பல பாரம்பரியங்கள் இதனால சதப்படுன்றாங்க. நமக்கு உண்மையிலே அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால் அதை அதுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். ஏன்னா வராத வரைக்கும் நம்மளால் எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது. என்ன மேட்டர்னா, பொது சிவில் அந்த சட்டத்தை விட பொது கிரிமினல் சட்டம் நாட்டில் நமக்கு குடிமக்களுக்குன்னு சொல்லிட்டு கிரிமினல் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த கிரிமினல் சட்டம் எப்படின்னா, எவன் இந்த கிரிமினல் விஷயங்கள் பண்ணுறானோ அவங்களெல்லாம் வந்து பயங்கரமாக தண்டிக்கணும். முதல்ல அது அத்தனை பேருக்கும் உண்மையை நம்புறபடி எல்லாருக்கும் சமமாக தான் இருக்குது அப்படின்றத எடுத்து காட்டுங்க சார். உண்மையில சிவில் சட்டம் எப்போ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிறவன் எவனும் எங்கேயும் ஓடி போகிறதில்ல, எதையும் மாற்ற போகிறதில்ல. ஆனால் இந்த கிரிமினல் சட்டம், அப்புறம் இந்த இன்னும் சில இந்த ஏமாத்து வேலைகள் பார்க்குறவங்க எவ்வளவோ பேர் ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. பாலியல் அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணி விட்டு நல்லா பந்தாவ ஊருக்குள்ளே திரியிறாங்க, கொள்ளை அடிச்சு விட்டு கூலாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவ்வளவு இன்னொருத்தனை தீர்த்து கட்டிவிட்டு அவங்க மாட்டு ஊருக்குள்ள பெரிய மனுஷனை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க?
முதல்ல அவங்களுக்கும் நாட்டில் இதுதான் பிரச்சனையா? இல்லை, நமக்கு அந்த யோசனை தோணும்ல, நாட்டில் இருக்கிறதுல இப்போ இருக்கிற பிரச்சனை இல்லை, நாட்டில் இதுதான் இருக்கிறதுலே ஆகப்பெரும் பிரச்சனை. இந்த பிரச்சனையை தீர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நாட்டு வளர்ச்சி அடைகிறதை எவனாலையும் தடுக்க முடியாது. அப்படியா சார்? அப்படி யாராவது நம்புறீங்களா? இந்த பொது சிவில் சட்டம் தேவையா தேவையில்லையா? இது உண்மையிலேயே பயனுள்ளதா இல்லை பருத்தி மூட்டை தானா அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும்.